வணக்கம் நண்பர்களே, யாழிசை யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சிந்தாமணி மாட்டுச் சந்தையில் அதிக விலைக்கு விற்ற ஒரு மாடு பற்றி பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற நீங்கள் இந்த மாடு ஒன்றரை லட்ச ரூபாய் சொல்லி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு விற்பனையானது. தலையீத்து மாடு, இன்னொரு பத்து பதினஞ்சு நாளில் கன்று போடும். குறைஞ்சது முப்பது லிட்ரு பால் கறக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பாருங்கள், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு விற்பனையானது இந்த மாடு. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ஒரு லட்ச ரூபாய்க்கு விற்பனையான மாடும் இந்த வீடியோவில் கடைசியில் இருக்குது. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இது போன்ற ஹெச்எஃப் மாடுகள் வேணும்னு நினைக்கிறவங்க நான் கீழே வியாபாரியோட நம்பர் கொடுக்குறேன், அவரை தொடர்பு கொள்ளுங்கள். பாருங்கள், இந்த மாடை பாருங்கள். மூணு மாடு கறக்கிற பால் இது ஒரு மாடே கறந்துடும். நல்லா இள மாடு, நல்ல குவாலிட்டியான ஹெச்எஃப் மாடு. கண்டிப்பாக அவங்க சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு முப்பது லிட்டர் பால் கொடுக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ரெண்டு மாடும் ஒரு லட்ச ரூபான்னு சொல்லிட்டு விற்பனையானது. இன்னொரு ஒரு வாரம் முதல் பத்து நாளுக்குள்ளே கன்று போடும். ஒரு நாளுடைய பாலின் அளவு பதினஞ்சு முதல் பதினெட்டு வரை இருக்கும். நல்ல அசல் ஹெச்எஃப் மாடு ஒரு லட்ச ரூபாய்க்கு விற்பனையானது. இதுவும் தலையீத்து மாடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.